நீங்க பார்க்க வேண்டியது ஒரு மனிதன் ஜெயிக்கணும்னா அதுக்குடைய 10ஆம் பாவத்துல இருக்கு. அதுல குறிப்பா எந்த கிரகம் கொடுக்குது, எந்த கிரகம் கெடுக்குது, அந்த திசை புத்திகள் நெகட்டிவா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும். இயற்கையாகவே 2, 6, 10 கூடிய கிரகங்கள் சுப கிரகங்களாக இந்த லக்னத்துக்கு அமைஞ்சிருக்கு. மூணுமே ஆகாத கிரகத்தினுடைய வீட்டுல நட்சத்திரமா இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? குரு திசையில நீ ஒரு நெகட்டிவை சந்திக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற, கவனமா இரு. அது 1, 5, 9ங்கிற பாவத்தில் நட்சத்திரங்களாக இருக்கு. அப்போ அந்த நட்சத்திரங்கள் என்பது அந்த பாவத்தை இயக்குது. 2, 6, 10 பாவத்தை இயக்கிடுச்சு. 2, 6, 10 பாவத்தை இயக்கினாலே காசு பணம் வர ஆரம்பிச்சிடும். செவ்வாய் என்பது ஏற்கனவே நல்ல கிரகம்னு சொல்லிட்டேன். இப்ப செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கா, நம்ம ஏற்கனவே சொன்ன விளக்கங்கள் படி நல்ல இடத்துல இருக்கான செவ்வாய் திசையில மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அது உயிர் பாரகம். அந்த உயிர் பாதகம் போய் பொருளாதார வீட்டில் போய் உட்காந்துச்சுன்னா பொருள் பாதகமா கன்வெர்ட் ஆகி உயிரை காப்பாத்திட்டு பொருள் பாதகமா மாறிடும். கவனமா இருக்கும்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். இந்த காணொலியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசக்கூடிய லக்னம் கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு இதே மாதிரி பலன்கள் எப்படி எடுக்கிறது, எந்தெந்த கிரகங்கள் நல்லது செய்யும், கெட்டது கெடுதலை செய்யும், நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். பல வீடியோக்களை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இரண்டு அணிகள் பிரிக்கணும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய அணி அப்படின்னு எடுத்தீங்கன்னா குருவினுடைய அணி தான் சப்போர்ட் பண்ணும். குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் இந்த கிரகங்கள் திசை நடத்தாமல் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்க முடியாது. அதே போல சனி, சுக்கிரன், ராகு, புதன் இந்த திசைகள் நடத்தும் பொழுது பொருளாதார ரீதியான ஒரு நஷ்டத்தை சந்திக்காத கும்பலக்னமே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இதை ஏன் நம்ம இப்படி சொல்றோம் அப்படின்னா, இரண்டு அணிகள் தான் என்னைக்குமே ஒரு கிரகத்தை, ஒரு லக்னத்தை ஒரு இதுக்கு, அதாவது உயிர்காரகத்துக்கு ஒரு அணியும் பொருள் காரகத்துக்கு ஒரு அணியும் சப்போர்ட் பண்ணும். உயிர்காரகம் என்பது ஏற்கனவே சொல்லப்பட்டதுதான். குடும்பம், குட்டி, அதுக்கப்புறம் அம்மா, அப்பா, நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அது பேசிக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல பொருளாதாரம் செலவாயிட்டே இருக்கும். பொருளாதாரம் சம்பாதிக்கும் பொழுது என்ன ஆகுனா உறவுக்காரங்க நம்ம முக்கியத்துவம் தர முடியாது. இதுதான் அந்த அணிகள் சொல்லிக்கிட்டே இருக்கு. சம்பாதிக்கும் பொழுது டைம் ஒதுக்க முடியாது இல்லையா? அதுக்கான விஷயங்கள் தான். அப்போ இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும், கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குருவோ கேதுவோ சந்திரனோ சூரியனோ செவ்வாயோ திசைகள் நடத்தாமல் லைஃப்ல மேலே வர முடியாது. இதுல எந்த கிரகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 6, 10 என்பதுதான் நீங்கள் பொருளீட்டக்கூடிய ஒரு முறையை சொல்லக்கூடிய பாவம். 2, 6, 10 அர்த்த திரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குரு அப்படிங்கிற கிரகமும் சந்திரன் என்கின்ற கிரகமும், இந்த ரெண்டு கிரகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடைய கிரகம், இந்த மூணுமே இம்பார்ட்டன்ட். இயற்கையாகவே 2, 6, 10 கூடிய கிரகங்கள் சுப கிரகங்களாக இந்த லக்னத்துக்கு அமைஞ்சிருக்கு. சுப கிரகம் என்ன கொடுக்கக்கூடிய கிரகமாவே அமைஞ்சிருச்சு.
எதிரணி கிரகங்கள் இல்லை இங்க. அதனால வாழ்க்கையில வந்து கும்பலக்னம் வந்து ஒரு இடத்துல வந்து ரொம்ப சிறப்பாக வரக்கூடிய அமைப்பு இருக்கு. குரு திசையோ சந்திர திசையோ செவ்வாய் திசையிலோ மிகப்பெரிய ஒரு இயற்கையாகவே நல்லது. ஒரு 50% பாசிட்டிவான ஒரு இடத்துல தான் இந்த கிரகம் இருக்கு. மாறாக இந்த கிரகங்கள் போய் வேறு வீடுகளில் அமரக்கூடாது. வேறு வீடுகள்ல என்ன, ஏற்கனவே நம்ம பல வீடியோக்கள் சொல்லப்பட்டதுதான். சனியுடைய வீடோ சுக்கிரனுடைய வீடோ அல்லது ராகுவுடைய சாரத்திலேயோ அல்லது வந்து அல்லது புதனுடைய வீட்டிலேயோ போய் அமர்ந்துடக்கூடாது. இது எல்லாமே இதுக்கு நெகட்டிவான பாவங்களாக வேலை செய்யும். உதாரணத்துக்கு குரு வீட்டுக்கு நேர் ஆப்போசிட் வீடு பாருங்க, 2க்கு நேர் ஆப்போசிட் வீடு புதனுடைய வீடு, அங்க போய் உட்காந்துடக்கூடாது. 6ஆம் அதிபதியான சந்திரன் வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டான மகரத்துல போய் கிரகங்கள் உட்கார்ந்துடக்கூடாது, அது அகைன்ஸ்டான வீடு. 10ஆம் இடத்துக்கு நேர் அகைன்ஸ்டான ஆப்போசிட் வீடான சுக்கிரன் வீட்டுல போய் கிரகங்கள் உட்கார்ந்துடக்கூடாது. அதாவது குரு, சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் இந்த மாதிரி ஆப்போசிட்டான வீட்டுல போய் உட்கார்ந்துடக்கூடாது. உட்கார்ந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நஷ்டம் உண்டு. இந்த 3 வீடுகளை எங்க மாத்தி உட்கார்ந்தாலும் நஷ்டம் உண்டு. ஏன்னா இது மூணுமே நெகட்டிவான பிளானட். 2, 6, 10 நல்லா இருந்துச்சுன்னா 4, 8, 12 மைனஸை செய்யும் அப்படிங்கிறது இயற்கையான விதி. அது மாறவே மாறாது. தப்பி தவறி இப்ப குரு திசை நல்லா இருக்கு சார், தப்பி தவிர சனி வீட்டுல உட்காந்து நல்லது பண்ணுமானா குரு பொருளாதாரத்தை கொடுப்பாரு, வச்சு காப்பாற்ற முடியாது. எண்ட் ஆஃப் the டே நீங்க ஜீரோ தான். மாறாக சனி திசை வருது, குருவுக்கு அப்புறம் சனி திசை வருதுன்னா சனி வந்து கண்டிப்பா உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய இடத்துல தான் அமர்ந்திருப்பார். குருக்கு எடுத்தால் சனி கொடுப்பார் அப்படிங்கிறது இயற்கையுடைய விதி, அது மாறவே மாறாது. இப்ப உங்களுக்கு வந்து குரு திசை வந்து சந்திரன் வீட்லயோ செவ்வாய் வீட்லயோ இல்லாம சுக்கிரன் வீட்டுல, புதன் வீட்டுல, சனி வீட்டுல போய் உட்காந்துருச்சு, நல்லா சம்பாதிச்சா கடைசி ஆகணும்னா டோட்டலா ஒரு 4 வருஷத்துல எல்லாத்தையும் இழந்துட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா சனி திசை ஆரம்பிக்கும் போது பிரச்சனையோட ஆரம்பிக்கும், முடியிற பொழுது ரொம்ப அருமையான ஒரு இடத்துல நல்ல இடத்துல செட்டில்மெண்ட் பண்ணி உட்காந்து வச்சுட்டு போயிடும். இது இயற்கையோட விதி, மாறவே மாறாது. ஏன்னா குருக்கு எடுத்தால் சனி கொடுப்பார், அவ்வளவுதான் மேட்டர். அப்ப இந்த குரு வந்து சந்திரன் வீட்லயோ செவ்வாய் வீட்லயோ குரு வீட்லயோ இருந்துட்டாலும் நல்லது பண்ணும், சூப்பரா நல்லபடியா வந்துருவீங்க. மாறாக நான் சொன்ன மற்ற கிரகத்துடைய வீடுகள் உட்காரும் போது மைனஸ் ஆயிடும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல பாருங்க, குருவினுடைய நட்சத்திரம் எல்லாம் எந்தெந்த வீடுகள் இருக்குன்னு பாருங்க. குருவினுடைய நட்சத்திரம் புதனுடைய வீட்டுல இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கு, சனியுடைய வீட்டுல இருக்கு. குருங்கிற கிரகம் நல்லது, ஆனா நட்சத்திரம் என்பது டோட்டல் மைனஸா இருக்கு. மூணுமே ஆகாத கிரகத்தினுடைய வீட்டுல நட்சத்திரமா இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? குரு திசையில நீ ஒரு நெகட்டிவை சந்திக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற, கவனமா இரு. அது 1, 5, 9ங்கிற பாவத்தில் நட்சத்திரங்களாக இருக்கு. புரியுங்களா? 2, 6, 10 நட்சத்திரமா இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனால் நாம் 1, 5, 9ல முக்காவாசி ஏறக்குறைய ஒரு 3 பாதங்கள் இருக்கிறதுனால ஒரு நெகட்டிவையும் நீ சந்திக்க போற அப்படிங்கிறத சொல்லிடுச்சு. எப்ப சந்திப்பேன் அப்படிங்கிறது அதை சொல்லக்கூடிய புத்திகள் தான் சனி புத்தி, புதன் புத்தி, சுக்கிர புத்தி. ஒன்னும் திசைகளாக வரணும், இல்ல புத்திகளாக வரணும். இப்ப திசையிலேயே அவர் சந்திப்பாரா, குரு திசையே அவருக்கு மைனஸ் பண்ணிடுமான்னு கேட்டா, இந்த குரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திரன் வீட்லயோ செவ்வாய் வீட்லயோ இல்ல சார், இல்லாமல் சனி வீட்டுல போய் உட்கார்ந்துட்டார், புதன் வீட்டுல போய் உட்கார்ந்துட்டார், சுக்கிரன் வீட்டுல போய் உட்கார்ந்துட்டார்னா கண்டிப்பா குரு திசையிலேயே மிகப்பெரிய ஒரு அடி வாங்குவார். திசை முடியறக்குள்ளாரே ஒரு அடி வாங்கிடுவார். மாறாக குரு சந்திரன் செவ்வாய் வீட்டுல போய் உட்கார்ந்துட்டாரு, ஆனால் அவர் வந்து சனியுடைய சாரம் புதனுடைய சாரம் வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். சனி சாரம் புதன் சாரம் வாங்கினாலும் ஒரு மைனஸ் தான். என்னன்னா 100 ரூபாய் சம்பாதிச்சார்னா ஒரு 30 ரூபாய் லாஸ் பண்ணுவார். சரிங்களா? ஒரு 70 ரூபாய் கண்டிப்பா சம்பாத்தியம் கையில இருக்கும் சொல்லிடலாம்.
புரியுதுங்களா? கண்டிப்பா கையில இருக்கும். சார் சுப செலவாச்சு, தேவையில்லாம சில செலவுகளாச்சு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண லாஸ் ஆச்சு, அதோட வெளியே வந்துட்டேன்ருவாங்க. அதுக்கு பதிலாக சனி வீட்டில் உட்காந்து, சுக்கிரன் வீட்டில் உட்காந்து, புதன் வீட்டில் உட்காந்துருச்சுன்னா, சார் இன்வெஸ்ட் பண்ண மறுபடி மறுபடியும் போட்டேன், கடன் வாங்கி போட்டேன், இருக்கிற சொத்தை வித்து போட்டேன், எல்லாமே ஜீரோ ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இவ்வளவுதான். இருக்கிறத ஒரு சின்ன லாஸோட வெளியே வரீங்களா அல்லது பெரிய லாஸ் ஆனதுக்கு அப்புறமும் மீண்டும் மீண்டும் போய் போட்டு லாஸ் ஆகுறீங்களாங்கிறதா இந்த பாவங்கள் சொல்லும். இந்த பாவ ரீதியாக நெகட்டிவான பாவத்துல போய் உட்கார்ந்துடக்கூடாது. அதாவது கொடுக்காத கிரகத்துடைய வீட்டுல போய் உட்கார்ந்துடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இருந்ததுன்னா மொத்தமா ஜீரோ தான், மைனஸ் தான், பிளஸ்ஸே கிடையாது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப குரு வந்து நல்லது பண்ணிட்டாருன்னா புதன் திசை வரக்கூடாது, புதன் சாரதுல ஒரு கிரகம் திசை நடத்தக்கூடாது, நடத்தினா மைனஸ். தப்பிதாரு குரு கெட்டுதல் பண்ணிட்டாரு, குருவுக்கு அப்புறம் சனி திசை நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். உதாரணத்துக்கு சனியை விட்டுருவோம், புதனை பிடிச்சுக்கோங்க. இந்த புதன் குரு கெடுத்தால் புதன் கொடுக்கணுங்கிறதா ரூல். புதன் திசை நல்லா இருக்குமா அப்படி கனெக்ட் பண்ணணும்னு என்ன அர்த்தம்னா, புதனுடைய நட்சத்திரங்கள் எங்க இருக்குன்னு பாருங்க. பொதுவாகவே இயற்கையான கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நல்லது பண்ணக்கூடிய இந்த லக்னத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய குரு வீட்டுல, சந்திரன் வீட்டுல, செவ்வாய் வீட்டுல நட்சத்திரமா புதன் உட்கார்ந்தார். அப்போ இந்த புதன் திசை ஒரு 50% நல்லது பண்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், புதன் திசை ஏதோ ஒரு விதத்துல நல்லது பண்ணுடா, ஏன்னா நட்சத்திரங்களா இருக்காரு, ஒரு 10 ரூபா காசு கொடுத்துருவார் கன்ஃபார்ம். ஆனால் கொடுத்ததை தக்க வச்சுக்க முடியுமா இல்ல மீண்டும் லாஸ் பண்ண வைக்குமா அப்படிங்கிறத மட்டும்தான் இங்க பார்க்கணும். அப்ப என்ன பண்ணணும்னா, இந்த புதன் குரு வீட்டுல, சந்திரன் வீட்டுல, செவ்வாய் வீட்டுல உட்கார்ந்துட்டாருன்னா அந்த காசு நல்லபடியா வீடு வந்து சேர்ந்துரும். நீங்க சம்பாதிப்பீங்க, சம்பாதிச்சது வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துவீங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது தெளிவா அந்த புதன் சொல்லிடுச்சு. மாறாக மறுபடியும் அந்த புதன் புதன் வீட்டிலே, சுக்கிரன் வீட்லயே அல்லது வந்து ஒரு சனி வீட்டுல போய் உட்காந்துருச்சுன்னா காசை கொடுக்கும், கொடுத்த காசை மீண்டும் இழந்துருவீங்க. இதுதான் இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இதை புரிஞ்சுட்டீங்கன்னா ரொம்ப எளிமை. புரியுதுங்களா? அப்போ அந்த நட்சத்திரங்கள் என்பது அந்த பாவத்தை இயக்குது. 2 6 10 பாவத்தை இயக்கிடுச்சு. 2 6 10 பாவத்தை இயக்கினாலே காசு பணம் வர ஆரம்பிச்சிடும். வந்ததை தக்க வச்சுக்கிறீங்களாங்கிற சொல்றதை மட்டும் தான் அந்த கிரகம் பண்ண போகுது. அதை வச்சுக்க, அப்ப தக்க வச்சுக்கணும்னா அந்த பாவம் நல்லா இருக்கணும். அது இயற்கையாகவே நல்லது செய்யக்கூடிய பாவமா இருக்கணும். அப்போ குரு வீட்லயோ சந்திரன் வீட்லயோ செவ்வாய் வீட்லயோ உட்காந்துச்சுன்னா நன்மை. மாறாக ஆப்போசிட் பாவத்துல போய் உட்காந்துருச்சு, புதன் சனி சுக்கிரன்ல உட்காந்துனா லாஸ் மட்டும்தான். காசு வந்துச்சு சார், வந்த கையோட போயிடுச்சு சார் அப்படிம்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, புள்ள குட்டிகளுக்கு எழுதி வச்சா அது இருக்கக்கூடிய பாவத்தை, இப்ப 5ஆம் பாவத்துல இருக்கு புள்ள குட்டிகளுக்காக நிறைய செலவு பண்ணினேன், கல்யாணம் பண்ணேன், என்னோட சொத்துக்களை பிரிச்சு கொடுத்தேன். சில பேர் என்ன சொல்லுவாங்க, நான் பிசினஸா பண்ணேன் சார், ட்ரேடிங்ல கொண்டு போய் போட்டேன் சார். வீடு கொடுத்தவங்க போய் 10ஆம் அதிபதி சாரத்துல உட்காந்து 5ல போய் உட்கார்றாரு, 10ல போய் 10ஆம் இடத்துல போய் உட்கார்றாருன்னா தொழில் ரீதியாக நான் போட்டேன், லாஸ் பண்ணேன், ட்ரேடிங்ல போட்டேன், லாஸ் பண்ணேன், அடுத்தவன் நம்பி கொடுத்தேன், ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இவங்க தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு கிரகம் நல்லது பண்ணுதா கெடுதல் பண்ணுதாங்கிறது அந்த நட்சத்திரங்கள் எந்த வீடுகளில் இருக்கு, அந்த வீடுகள் இயற்கையாகவே இந்த லக்னத்துக்கு கொடுக்குதான்னு பாத்துக்கோங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த வீடுகளிலேயே அந்த கிரகம் போய் அமர்ந்துச்சுன்னா நன்மை மட்டுமே, தீமை வந்து குறைவு. அதை புரிஞ்சுக்கணும். கிரகம் வந்து கொடுக்கறதுக்கு தான் கஷ்டப்படுது. புதன் கிரகம் கொடுக்காது, கொடுக்கறதுக்கு கஷ்டப்படுது. ஆனா கொடுத்துருச்சுன்னா அதை வச்சு காப்பாத்துங்க. 10 ரூபாய் வர நேரத்துல 8 ரூபாய் வரும் சார், அவ்வளவுதான் புதன் பண்ணுவாரு. நல்ல வீட்டுல உட்காந்துருச்சுன்னா அந்த 8 ரூபாயில 6 ரூபாய் மிச்சப்படுத்துவார், 2 ரூபாய் செலவு பண்ணுவார். இப்படிதான் நீங்க எடுத்துக்கணும்.
இதே கொடுக்கறக்கூடிய கிரகம் கொடுக்காத வீட்டுல இருந்ததுன்னா பணம் எல்லாம் அபரிமிதமா வரும். ஆனா வரக்கூடிய பணம் கையோட உங்களை விட்டு போயிட்டே இருக்குன்னு அர்த்தம். சார் வருது சார், லட்ச ரூபாய் வருது, மாச கடைசியில 1,10,000 ரூபாய் எனக்கு செலவாகுது, எவ்வளவு சம்பளம் வந்தாலும் பத்தலங்கிறவங்கள இவங்க தான். அந்த வீடுகள் மாறி அமரும் போது நெகட்டிவான கிரகம் பாசிட்டிவ் பண்ணும், பாசிட்டிவான கிரகம் நெகட்டிவ் பண்ணும். அப்ப இயற்கையான நல்லது பண்ணக்கூடிய கிரகங்களுடைய வீடுகளில் அந்த கெடுதல் பண்ணக்கூடிய கிரகங்கள் இருந்தால் கூட நன்மை செய்துட்டு போகும் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? இதனுடைய அடிப்படையில தான் நீங்க பார்க்கணும். அப்ப அந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த வீடுகள் இருக்குன்னு பார்த்துட்டு நோட் பண்ணிட்டு இதுக்கப்புறம் அந்த கிரகம் கெட்டு போயிருக்கான்னு பாத்தீங்கன்னா ஆமா பலன் மைனஸ், ஆமா இந்த பலன் பிளஸ் அப்படிங்கிறத உங்களால் உதாரணமா சொல்லிட முடியும். சரிங்களா? சரி, இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் பாவம், கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் பாவம் யாருன்னு பாருங்க. நாலாம் பாவமே வந்து சுக்கிரனா தான் வருவார். அப்ப சுக்கிரன் என்கின்ற கிரகம் என்னவா இருக்கு? இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் பண்ணக்கூடிய கிரகம். அப்ப சுக்கிர திசையோ சனி திசையோ போச்சுன்னா இவங்க கண்டிப்பா சொத்துக்களை வித்துக்கிட்டு இருப்பாங்க, தெளிவா சொல்லிடலாம். மாறாக நேர் எதிர்பாவமான செவ்வாயுடைய திசைகள் போகும்போது, செவ்வாய் வீட்டில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது இந்த காலகட்டம் எல்லாம், அல்லது ஒரு 4க்கு 4ன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய கும்பத்துக்கு நேர் ஆப்போசிட் ஏழாம் பாவம் இருக்கு இல்லையா, சூரியனுடைய திசை, சூரியனுடைய வீட்டில் நின்று கிரகம் திசை நடத்தும் பொழுது கண்டிப்பாக ஒரு சொத்து வாங்கிட்டு இருப்பாங்க. நீங்க செக் பண்ணி பாருங்களேன், கரெக்டா இருக்கும், மாறவே மாறாது. சுக்கிரன் கெடுத்தாருன்னா செவ்வாய் கொடுத்துருவார் சார். சுக்கிர திசையில சனி திசையில சொத்தை வித்தான யாராவது உங்ககிட்ட வந்தாங்கன்னா செவ்வாய் சாரத்திலேயோ செவ்வாய் வீட்லயோ எனக்கு கிரகம் திசை நடத்தும் பொழுது, சூரியன் வீட்லயோ சூரியன் சாரத்திலேயோ எனக்கு கிரகம் திசை நடத்தும் போது சொத்தை வாங்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பாசிட்டிவ் அபிஜித், மீ மற்ற ரெண்டுமே நெகட்டிவ் அபிஜித், அவ்வளவுதான் மேட்டர். ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு வராங்க. ஏழாம் பாவமே சூரியனுடைய வீடு, அது பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம். அப்போ சூரியனுடைய விஷயங்கள் மைனஸா இருக்கு. அப்போ அதுக்கு அபிஜித் பாவம்னு எடுத்தீங்கன்னா 10ஆம் பாவமா வருவார். அப்ப சுக்கிரன் சனி செவ்வாய் தான் அதனுடைய அபிஜித் பாவங்கள். அதுல வந்து சுக்கிரனும் சனியும் திருமணத்தை செய்து வைக்கும். சுக்கிரன் சாரத்திலையும் சனி சாரத்திலையும் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினாலும் அந்த வீடுகளில் இருந்தாலும் திருமணம் உண்டு. மாறாக செவ்வாவுடைய வீட்டுல செவ்வாய் சாரத்துல இருந்துடக்கூடாது, இருந்தால் திருமண வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். நான் அதுக்கு தான் சொல்லிட்டேன், அந்த செவ்வாய் வந்து வேறு வீட்டுல போய் உட்கார்ந்து, சனி வீட்டுல சுக்கிரன் வீட்டுல உட்கார்ந்தால் திருமண முறிவு ஏற்படுத்திடும். புரியுதுங்களா? கன்ஃபார்மா உண்டு, கவனமா இருக்கணும். நான் திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய கிரகம் எது? உயிர் வீடு, உயிர்காரங்கள் எல்லாமே திருமணத்தை செஞ்சு வச்சிடும். அப்ப ஏழாம் பாவத்துக்கு 10ஆம் பாவம் என்பது சுக்கிரனுடைய வீடா வரும். அதனுடைய அபிஜித்து புள்ளிகள் எதுன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் சனி தான். இப்போ உங்களுக்கு சுக்கிரனும் சனியும் உயிர்காரகமாகத்தான் உங்க ஜாதகத்துல வேலை செய்யுதுன்னா திருமணம் என்பது சுக்கிரன் திசையிலேயோ சனி திசையிலேயோ அல்லது அந்த வீடுகளில் நின்று கிரகம் திசை நடத்தும் பொழுதோ அல்லது அந்த சாரத்துல நின்று கிரகம் திசை நடத்தும் பொழுதோ திருமணம் உண்டு. மாறாக செவ்வாய் தான் திருமணத்தை முறிவு பண்ணி விட்டுருவார். கவனமா இருக்கும். புரியுதுங்களா? இப்போ இந்த கிரக அணிகள் மாறி இருக்கு. சனி வந்து செவ்வாய் வீட்லயே செவ்வாய் சனி வீட்டுல இருக்காருன்னா இதை அப்படியே மாத்திக்கங்க, அவ்வளவுதான் மேட்ரு. இதே 10ஆம் அதிபதி பாருங்க, கும்பத்துடைய 10ஆம் அதிபதி யார் வருவாரு? முழுக்க முழுக்க செவ்வாயா வருவார். சரிங்களா? முழுக்க முழுக்க செவ்வாய் வந்துருவார். இப்ப செவ்வாய் 10ஆம் பாவம் யார் வருது? செவ்வாய். செவ்வாய் என்பது ஏற்கனவே நல்ல கிரகம்னு சொல்லிட்டேன். இப்ப செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கார். நம்ம ஏற்கனவே சொன்ன விளக்கங்கள் படி நல்ல இடத்துல இருக்கான செவ்வாய் திசையில மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அல்லது செவ்வாய் சாரத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் மிகப்பெரிய யோகம். எதுல? தொழில்ல, பேர் புகழ் வாங்குறதுல, வெற்றி பெறுவதில் எல்லாமே செவ்வாய் சூப்பரா பண்ணிடுவார்.
மாறாக சுக்கிரனோ சனியோ போச்சுன்னா லைஃப்ல கண்டிப்பா ஒரு மைனஸை சந்திக்காத ஜாதகங்களே கிடையாது. செவ்வாயோடைய அபிஜித்தை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் சனி தான் வருவாங்க. அதுல சுக்கிரனும் சனியும் வரும்போது நெகட்டிவ் அபிஜித்தா வேலை செய்யும். இந்த சுக்கிரனும் சனியும் ஆகாத கிரகங்கள் சொல்லிட்டா ஆகாத வீடுகளில் அமர்ந்துட்டா ரொம்பவே டோட்டல் மைனஸ். இந்த காலகட்டங்கள் தான் உங்களுடைய பொருளாதாரத்திலும் தொழில் ரீதியாகவும் மிகப்பெரிய சரிவை சந்திப்பீர்கள். அப்ப ஜெயிக்கணும்னா செவ்வாய் திசை வரணும், அல்லது செவ்வாய் சாரத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தணும். அதே போல சூரியன் வீட்லயோ சூரியன் சாரத்துல ஒரு கிரகம் நின்னா தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். பாசிட்டிவா இருக்கும், ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். அதற்கு பதிலாக உயிர் உறவுக்காரங்கள் கை வச்சுக்கிட்டே இருக்கும். உங்க 10ஆம் இடம் வேலை செய்யணும், ஒரு கர்மம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு அப்பா ஸ்தானத்துக்கு கொஞ்சம் மைனஸா இருக்கு சார், தாய் ஸ்தானத்துக்கு கொஞ்சம் மைனஸா இருக்கு சார் சொல்லிடலாம். 7ஆம் பாவத்துல இருந்து கிரகம் திசை நடத்தினா கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை சொல்லு சார். தொழில் நல்லா வந்துட்டு இருக்கும், ஆனா கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை சொல்லிட்டு இருக்கும். அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நீங்க உள்வாங்கினால் மட்டும்தான் இந்த லக்னம் எப்ப ஜெயிக்குது எப்ப தோக்குது நம்ம சொல்ல முடியும். பாருங்க, பல கும்ப லக்னங்களை நான் பார்த்திருக்கேன். குரு திசை நல்லா இருப்பாங்க, குரு வந்து நல்லா அருமையான ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கும். ஆனா சனி திசை வந்தோடனே லக்னாதிபதி திசை நல்லா நினைச்சிட்டு இருப்பாங்க. அது மிகப்பெரிய ஒரு மைனஸை பண்ணிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்ப லக்னத்துக்கு விரையாதிபதியே சனி தான். விரையாதிபதிங்கிறது வந்து பொதுவா பார்த்தீங்கன்னா விரயம் அப்படிங்கிறது என்ன வேணா சொல்லலாம். ஆனா நாங்க சொல்றது வந்து பொருளாதார விரயம். அது பொருள் வீடு, 12ஆம் வீடு பொருள் வீடு. பொருளாதார விரயம் சனி திசையில் உண்டு. இந்த சனி சனி சாரத்தில் அமர்வதும், அதே போல சுக்கிரன் சாரத்தில் அமர்வதும், அதே போல வந்து செவ்வாய் சாரத்தில் சாரி சனி சுக்கிரன் சனி சாரத்தில் அமர்வதும் சுக்கிரன் சாரத்தில் அமர்வதும் மிகப்பெரிய மைனஸ் இந்த ஜாதகத்துக்கு. இன்னும் சொல்ல போனா அது வந்து குரு கேது குரு சந்திரன் செவ்வாய் வீடுகளில் கொஞ்சம் இருந்துருச்சுன்னா ஒரு 50% பரவாயில்லை. எப்படின்னா ஒரு மைனஸுக்கு பிறகு ஒரு ப்ளஸ்ஸை கொடுத்துரும். அதாவது ஒரு பகுதியில் டோட்டல் மைனஸ் பண்ணி மீண்டும் ஜீரோவுல இருந்து ப்ளஸ் ஆகும். இதுதான் ப்ளஸ். மாறாக சுக்கிரன் வீட்டில் போய் உட்காந்துட்டார் சார், மாறாக வந்து ஒரு சனி வீட்லயே உட்காந்துட்டாருன்னா டோட்டலா வாஷ் அவுட். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்பதான் அதனால சொல்லுவோம், கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி திசை மிகப்பெரிய ஒரு மைனஸ் திசையும் சுக்கிர திசையும் கவனமா இருங்க. சுக்கிரன் போய் சனி வீட்டில் அமர்வதோ அல்லது வந்து சுக்கிரன் சுக்கிரன் வீட்டில் அமர்வதோ சிறப்பு கிடையவே கிடையாது. நம்ம சொல்லுவோம் எல்லாமே சார் நாலாம் அதிபதி நாலாம் அதிபதினு சொல்லுவீங்க. அது பாதகாதிபதி ஒரு வேலையை செய்யுங்கிறதே மறந்துடுவீங்க. அது உயிர் பாரகம். அந்த உயிர் பாதகம் போய் பொருளாதார வீட்டில் போய் உட்காந்துச்சுன்னா பொருள் பாதகமா கன்வெர்ட் ஆகி உயிரை காப்பாத்திட்டு பொருள் பாதகமா மாறிடும். கவனமா இருக்கும். அப்ப அந்த விதிகளை எல்லாம் நம்ம உள்ள கொண்டு வரும்போது மட்டும் தான் ஜெயிக்க முடியும். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க கவனமா இருக்க வேண்டியது 1 4 7 10. 1 4 7 10 அபிஜித்து நம்ம பல முறை சொல்லிட்டு இருக்கோம். 1ஆம் இடம் என்பது லக்னம், 7ஆம் இடம் என்பது திருமணம் சார்ந்த விஷயங்கள், வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்கள், கூட்டு பிசினஸ், 10ஆம் இடம் தொழில், 4ஆம் இடம் சொத்துக்கள். அப்போ இந்த நாலுமே ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப 4ஆம் அதிபதி சுக்கிரனே ஆகாது. சுக்கிரன் சனியை சொத்து விற்காத ஆளே கிடையாது, செக் பண்ணி பார்த்து. அதே செவ்வாய் வந்து வாங்கிட்டே இருப்பாங்க. அதே போல 10ஆம் இடம் சூரிய, 7ஆம் இடம் 10க்கு 10 சூரியனுடைய திசைகள் நல்லா இருக்கும். அதே போல வந்து சூரியன் ராகு புதன், அதுல வந்து ராகுவும் புதனும் தொழில் ரீதியாக மிகப்பெரிய மைனஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்குமே நீங்க அபிஜித் போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா எந்த திசையில தோப்பான் எந்த திசையில ஜெயிப்பான்னு நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். நீங்க பார்க்க வேண்டியது ஒரு மனிதன் ஜெயிக்கணும்னா அதுக்குடைய 10ஆம் பாவத்துல இருக்கு. அதுல குறிப்பா எந்த கிரகம் கொடுக்குது எந்த கிரகம் கெடுக்குது, அந்த திசை புத்திகள் நெகட்டிவா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும். அப்போ இந்த கும்பத்தை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய அணியான குரு கேது சந்திரன் சூரியன் செவ்வாய் சிறப்பை தரும்.
அதே வந்து சனி, சுக்கிரன், புதன், ராகு நெகட்டிவா தரும், மைனஸ் தான் பண்ணும். அப்போ இந்த 1 4 7 10 நெகட்டிவான அபிஜித்துகள் எந்தெந்த பாவத்துல கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்க, அது எல்லாமே மைனஸ். இப்போ சுக்கிரன் ஆகாதுன்னோம், அதுக்கு 10ஆம் பாவம் சனி விடா வரும். சனியோ அல்லது அந்த இடத்துல புதனோ ராகுவோ இருந்துடக்கூடாது, இருந்தால் மைனஸ் தான். இதே வந்து சூரியன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம். சூரியனுக்கு பாசிட்டிவான பண்ணக்கூடியது சூரியன் மட்டும்தான், ராகு புதன் நெகட்டிவ் தான் பண்ணுவார். அதோட அபிஜித் வீடுகள் பாருங்க, சூரியன் 7ஆம் பாவத்துக்கு அபிஜித் எடுத்தீங்கன்னா செவ்வாய் நல்லா இருப்பார், சுக்கிரன் சனி மைனஸ். திருமண முறிவுகளை கொடுத்துரும், சரி தொழில் ரீதியா மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அதே நேரத்துல திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கும், திருமணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கும். தொழில் ரீதியா சூரியன் நல்லது பண்ணும், ஆனா உறவுகள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு செவ்வாயோ சுக்கிரனோ போகுதுன்னா தொழிலை கெடுத்து விட்டுருவாங்க, அதுக்கு பதிலா உறவுக்காரங்கள் பலப்பட்டுரும். 7ஆம் பாவங்கிறது திருமண பாவமா, அப்ப சுக்கிரனும் சனியும் அதோடைய நெகட்டிவ் பாசிட்டிவான அபிஜித்து. 7ஆம் பாவத்துக்கு பாசிட்டிவ் பண்ணக்கூடிய இடம். 7ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதுக்கு பாசிட்டிவ் பண்ணும், தொழில் ரீதியா மைனஸ் பண்ணும். அதான் சொல்லுவோம், 2 அபிஜித் பாசிட்டிவா இருக்கும், 2 அபிஜித் நெகட்டிவா இருக்கும். எதுக்கு பாசிட்டிவ் எதுக்கு நெகட்டிவ்னு பிரிச்சுக்கணும். இது கேட்கும்போது புரியாத மாதிரி இருக்கும். இது எல்லாமே பாரம்பரிய ஜோதிடத்தை ரொம்ப எளிமையா சொல்லிட்டு போயிட்டாங்க. பல வீடியோக்கள் பொறுமையா பேசியிருக்கோம், அதெல்லாம் வந்து கேளுங்க. கேட்கும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வரும். மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.